நான் ஓயல் படிச்சுட்டு வீட்டில் கஷ்டம், அண்ணன் மோசம் போட்டார்.
ம் கேளுங்க.
ஒன்றும் இல்லாமல் இருந்த நான், அடிமண் வேர் இல்லாமல் இருந்த நான் இவ்வளவு எல்லாம் என்று எல்லாருக்கும் பிள்ளைகளுக்கு வீடு கட்டி கொடுத்து
நல்ல கடந்த வருடம் எத்தனை பேருக்கு நைனேன்னு சொன்னீங்க?
இருபத்தெட்டு பேர்.
ஓ லெவல் மட்டும்தான் இங்கே இருக்கு. இருபத்தெட்டு பேர் நைனே எடுத்தவ எல்லாருமே சித்தி அடைஞ்சிருக்கணும்.
என்ன
அதான் சேட்டை விட்டா உங்களுக்கு தகவல் வரும்.
சொல்ல விட முடிஞ்சுது. விதிகள் எல்லாம் அடிச்சு அடித்து வெற்றியாருக்கு விடுவேன்.
துணை விதிகள் விடுவீங்க. வடமராட்சி மண் ஒரு வீரம் சிறந்த மண். அதுல வந்து இப்படியான பாசிட்டிவான விஷயங்கள் இப்பவும் வாழ்ந்து கொண்டு இருக்குது. இந்த விஷயம் வந்து உலகெல்லாம் பரவ வேணும். ஏனண்டா ஒரு ஆள் ம் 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 நீங்க பஸ்ஸில் வர்றீங்களா?
நல்லா படிப்பிக்க படிப்பிக்கிறவ, நல்லா ஒழுக்கங்களை கற்று தர்றவ அப்பாவோட.
அப்பாவோட வர்றது. ஓகே,
நான் ஓராம் ஆண்டுலேருந்து நர்சரி படித்தேன்.
இங்கே தான் படிக்கிறீங்க? நர்சரி இங்கே தான் படிச்ச நீங்கள்.
ஓ.
தங்கவேலு சார், அவரை பற்றி நீங்கள் ஒரு ஒரு வார்த்தையில சொல்லணும்டா ஏதாவது மனசுக்கு என்ன வருது?
நல்லவர்.
நல்லவர் என்ன?
ஓ.
தமிழ் எந்திரன் யூடியூப் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் நற்குணராஜா நிரூபன். இன்றைக்கு நான் வந்து எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் கரவெட்டி பிரதேசத்தில் நிற்கிறேன். யாழ்ப்பாணம் மாவட்டத்தின் கரவெட்டி பிரதேசத்தின் நவண்டில் பிரதேசத்தில் நிற்கிறேன். உங்களுக்கு இந்த பேக்ரவுண்ட்லேயே தெரியும் கேம்பிரிட்ஜ் கலாசாலைன்னு சொல்லி ஒரு இடத்துல நிற்கிறேன். அப்போ நீங்கள் கேட்கலாம், ஏன் நிரூபன் ஏதாவது கோர்ஸ் படிக்க போறீங்களாண்டு. ஒரு கோர்ஸ் படிக்கிறேன்னா ஒரு இடம் ஒன்று இருக்குது தானே, அது இந்த மாதிரி தான் இருக்க வேணுமென்றதை தான் காட்ட வரேன். அதாவது ஒரு தனியார் கல்வி நிறுவனத்தை ஒரு லட்சியமான ஐடியெல்லாம் நடத்தி வர்ற ஒரு ஐயா நவண்டில் பிரதேசத்தில் வந்து இருக்குது. இது கேம்பிரிட்ஜ் கலாசாலை என்ற இடத்தை வந்திருக்கிறேன். ஏன்னு சொன்னால் இங்கே ஏன் வந்த நான் என்றால், அவர் ஒரு மனிதர், ஒரு நல்லுள்ளம், தன்னுடைய வாழ்க்கையெல்லாம் ஆசைகளை எல்லாம் விட்டு ஒரு மாணவர்களின் நலனுக்காக தன் நிறைய தியாகங்களை செய்து இந்த இடத்தை ஒரு தனியார் கல்வி நிறுவனத்தை நடத்தி வரார். இது சம்பந்தமாக வைத்தியர் சுதோகுமார் அவர்கள் இதை எடுத்து ஆவணப்படுத்துமாறு எனக்கு அன்பாக கோரிக்கை விடுத்திருந்தார். அந்த வேண்டுகோளுக்கு நாங்கள் நான் இங்கே வந்திருக்கிறேன். நீங்கள் பாருங்கள் எவ்வளவு நல்ல விஷயங்கள் நடக்குதுன்னு சொல்லி. இங்கே ஒரு தனியார் கல்வி நிறுவனத்தில் பஸ் போக்குவரத்து ஒழுங்கு செய்யப்பட்டிருக்குது தனியாக. அவர்களுக்கென்றே ஆட்டோ வசதிகள், ஏனைய வசதிகள் இருக்குது, சீருடை இருக்குது. அதை விட முன்பள்ளி இங்கே இயங்குது. அதனை விட இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் எண்ணூறுக்கும் மேற்பட்ட பிள்ளைகள் படிக்கணும். அவர்களுக்கென்று ஒரு ஒழுக்க கலாச்சார விழுமியங்கள் பேணப்படுது. ஆண் பிள்ளைகள் தனியாக, பெண் பிள்ளைகள் தனியாக வகுப்புகள் நடக்குது. அது இங்கே தான் நான் ஃபர்ஸ்ட் டைம் கேள்விப்படுறேன். அதனை விட சிறந்த பெறுபவர்கள் கடந்த வருடம் மாத்திரம் இருபதுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் வந்து இங்கே நைனே எடுத்திருக்கணும். அப்போ ஒரு டியூஷன் வந்து எப்படி லட்சியமாக இயங்க வேணும் என்றதுக்கு இந்த கேம்பிரிட்ஜ் கலாசாலை தான் உதாரணம். மிச்ச விஷயங்களை வாங்கோ காணொலிகளை போய் பார்க்கலாம்.
தமிழா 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 தமிழ் எந்திரன்.
அந்த வகையில் வந்து நான் இப்போ கேம்பிரிட்ஜ் கலாசாலையுடைய இயக்குனர், இந்த ஸ்தாபகர், அதை ஆரம்பிச்சு இட்ட வரைக்கும் அவரது கண்காணிப்பில் தான் நடக்குது. தங்கவேலு ஐயாவுக்கு தான் நான் இப்போ உங்களுக்கு அறிமுகப்படுத்த போகிறேன். நிறைய ஆட்களுக்கு தெரியும், என்றாலும் எல்லாரும் அறிய வேணுமென்றக்காக. வணக்கம் ஐயா, நீங்கள் உங்களை அறிமுகப்படுத்திக் கொள்ளுங்க.
வணக்கம்.
வணக்கம்.
சின்னப்பு தங்கவேல், நாற்பத்தாறாம் ஆண்டு பிறந்தேன்.
சரி ஐயா, வந்து எங்கே பிறந்தது? எங்கே?
நான் இங்கே கணவாய் வடக்கெல்லாம் பிறந்தேன் நான்.
ம்
மற்றது இங்கே இருந்து அம்மா அப்பா தோட்டம் செய்தது.
ம்
வந்து படிப்பிச்சு அவைக்கு என்னோட ஆறு பேர், ஆறு சகோதரங்கள்.
ஆறு பிள்ளைகள் உங்களோட சேர்ந்து. ம் ம்
மற்றது ஒன்றோட்ட சகோதரின்ற பிள்ளைகளையும் ரெண்டை வளர்த்த நான்.
நீங்கள் வளர்த்துனீங்க.
அவையும் சேர்ந்த ஊர் அவை வெளியில் முடியங்கள்.
சரி. ம்
மற்றது இங்கே மூன்று பொம்பளை பிள்ளைகள் இருக்குது. மற்றவை நான் ஓ சகோதர
அதாவது உங்களோட சகோதரத்தின் பிள்ளைகள். நீங்கள் நீங்கள் திருமணம் முடிச்சிட்டீங்களா?
இல்லை இல்லை இல்லை, நான் திருமணம் முடிக்க இல்லை.
ரைட். இது வந்து எனக்கு ஏற்கனவே தெரியும். நான் இதில் ஒரு கேள்வியாக கேட்டேன். நான் ஐயாவை கேட்டேன், நான் நீங்கள் ஏன் திருமணம் முடிக்கலைன்னு கேட்டேன். ஏதாவது தனிப்பட்ட காரணங்கள் இருக்கான்னு நான் கேட்டேன். நான் உங்கள்ட்ட அனுமதியோடு நான் அந்த கேள்வியை கேட்குறேன்னு கேட்டேன். நான் அவர் சொன்ன பதில் என்னென்னு நீங்களே பார்க்கலாம். நீங்கள் எனக்கு சொன்ன பதிலே அவைக்குன்னு சொல்லுங்க, ஏன் நீங்கள் திருமணம் முடிக்கலைன்னு சொல்லு.
நான் ஓ நான் ஓயல் படிச்சுட்டு வீட்டில் கஷ்டம், அண்ணர் மோசம் போட்டார்.
ம் கேளுங்க. படிப்பு கஷ்டத்தால் படிக்காத ஆட்கள் இன்றைக்கு ஒரு டியூஷனே நடத்தினோம்.
மோசம் போன மோசம் போட்டார். பின்ன பிள்ளைகள் என்ன கட்டி பிடிச்சி அழுதுதல். அழுத உடனே அன்றைக்கே யோசன்
யார் யார் அழுதது உங்களை கட்டிப்பிடிச்சு?
அண்ணட்ட பிள்ளைகள் ஆறு பேர்.
அண்ணன் பிள்ளைகள் கட்டிப்பிடிச்சு அழுதது உங்களை? அவை உங்களோட பிரிவை தாங்க இல்லாமல் இல்லை என்ன இல்லை அவே சின்ன இல்லை.
இல்லை தகப்பஞ்சாக நான் சின்ன நில்லாம்.
சரி சரி. அவன் அப்பா இறந்துட்டார்.
ஓ அப்பா இறந்துட்டேன்.
நிச்சயமா அவர் இப்படி அந்த
அவ மூ கடை பிள்ளைக்கு மூன்று வயது.
ம்
ஆனபடியாக தான் நான் இதை வளர்த்து நல்லா என்ன நல்ல நிலையை கொண்டு வந்துட்டேன்.
இப்போ நல்லா இருக்கணும். அதான்
இவ்வளவும் காணும் எனக்கு. இதுக்கு மிஞ்சி ஒன்றுமில்லாமல் இருந்த நான், அடிமண் வேர் இல்லாமல் இருந்த நான் இவ்வளவு எல்லாம் என்று எல்லாருக்கும் பிள்ளைகளுக்கு வீடு கட்டி கொடுத்து நல்லா
நிச்சயமா இந்த ஆவணப்படுத்தல் நல்லா இருக்கிறீங்க. அதான் இப்போ வந்து இந்த காலத்தில் வந்து எங்கே யார்கிட்ட காசை பிடுங்கலாம் அல்லது எப்படி பிரார்த்தனை பண்ணி வாழலாம்ன்ற ஆட்கள் தான் நிறையவா இருக்கு. எப்படியான மனிதர்களை காட்டணுமென்ற நோக்கமாக இருக்கலாம். என்னுடைய வைத்தியர் சுதகுமார் ஐயாவுக்கு நிறுவன் கட்டாயம் இதை போய் எடுங்கோ, அந்த ஐயாவை நீங்கள் கதைச்சிங்களா நிறைய பாசிட்டிவாக இருக்கும்னு சொல்லி ஒரு மனிதர் இன்னொரு கா இன்னொருவர்களுடைய வாழ்க்கைக்காக தான் திருமணம் முடிக்காமல் இருந்து படிப்பையும் இடையில அவர்கள் திறமையானவர். அவர் சொன்னார் ஏற்கனவே உரையாடைக்க, தான் கணிதம் விஞ்ஞானம் எல்லாம் நல்லா செய்வேன் என்று சொல்லி இப்போ வந்து ஒரு நிறுவனத்தை ஆரம்பித்து ஒரு பெரிய உட்கட்டுமான வசதிகளோட போக்குவரத்து வசதி எல்லாம் ஏற்படுத்தி கிடக்கு, சீருட ஏற்படுத்தி நிறைய பிள்ளைகள் படித்து நல்ல பெருவேரையும் எடுத்துக்கொண்டிருக்கணும். அந்த வகையில் இப்படியான மனிதர்களை இயண்டணும்.
நல்ல ஒரு என்னட்ட படித்த நல்ல டாக்டர்ஸ் இன்ஜினியர்.
தொடர்ந்து கேட்கலாம் ஐயா கேள்விகள். ஐயா, இங்க எத்தனை பிள்ளைகள் படிக்கணும்?
இங்கே இப்போது இப்போ எண்ணூற்றி ஐம்பதுக்கு படிக்கிறேன்,
ம் இந்த இந்த கல்வி நிறுவனத்தில் இப்போது மேற்பட்ட பிள்ளைகள் படிக்கணும். எண்ணூற்றி ஐம்பது பிள்ளைகளுக்கு மேற்பட்ட பிள்ளைகள் படிக்கணும். அதே நேரம் கடந்த வருடம் எத்தனை பேருக்கு நைனேன்னு சொன்னீங்க?
இருபத்தெட்டு பேர்.
ஓ லெவல் மட்டும்தான் இங்கே இருக்கு. இருபத்தெட்டு பேர் நைனே எடுத்தவ எல்லாருமே சித்தி அடைஞ்சிருக்கணும்.
என்ன
அதான் மற்றது வெளியில
அதுண்டு சித்தி அடையாமல் விட முடியாது. இங்கே உண்டு
வெளி வெளியில இப்ப நீங்க ஒழுக்கத்தை கண்காணிக்கிறதுக்காக இந்த நிறுவனத்துல என்னென்ன செயற்பாடுகளை மேற்கொள்றீங்க ஒழுக்கம் சம்பந்தமாக?
ஒழுக்கமாக இங்கே டியூட்டருக்கே பத்து பேரை வச்சுக்கிறேன், வெளியிலையும் வச்சுக்கிறேன் ஆக்களை.
ம் ம் யாராவது ஏதாவது சேட்டை விட்டா உங்களுக்கு தகவல் வரும்,
போகிற சொல்ல விட முடிஞ்சுது.
அப்புறமா விதியல் விதியல்
விதிகள் எல்லாம் அடித்து அடித்து பெற்றாருக்கு விடுவேன்.
துணை விதிகள் விடுவீங்க. பாருங்க, ஒரு எங்களோட பிரதேச சபைகள்லேயே உபவிதிகளை உருவாக்கத்தக்க இதுகள் இருந்தும் நிறைய பேர் அதை செய்கிறது இல்லை. அந்த அந்த பிரதேச சபை சேர்மனுக்கு வந்து இருக்குது. இப்போ நான் அதை விமர்சனமாக சொல்லல, இப்போ எல்லா இடமும் இருக்குது. ஆனால் ஒரு நிர்வாகி, ஒரு தனியார் கல்வி நிறுவனத்தின் நிர்வாகி தனக்கு விதிகளை உருவாக்கி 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 அந்த நிறுவனம் சம்பந்தமாக அவர் இந்த வயதிலையும் அப்டேட்டாக இருக்கிறார். அதான் இந்த இடத்தை ஹேட்ஸ்அப் பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னா, அவர் அப்டேட் ஆனால் கேட்போம், இந்த நிறுவனம் எத்தனை ஆண்டு ஐயா ஆரம்பிச்ச நீங்கள்?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு.
எழுபத்தி நாலு.
எழுபத்தி நாலாம் ஆண்டு ஆரம்பிச்ச நீங்களா? ம் எழு எங்க ஆரம்பிச்ச நீங்கள்?
மற்ற வடமராட்சியிலேருந்து
எவ்விடத்துல
ஏன் இங்கே தான் அந்த அந்த தே முன் தேத்தனி கடை கிடக்கு அந்த அந்த
அந்த இடத்த ஆரம்பிச்சீங்க? லக்கியான இடம். அதுல எத்தனை பிள்ளைகள் ஆரம்பத்துல இருந்த?
அப்போ முதல் ஓயலுக்கு எட்டு புள்ளிகள் பேருந்து மெல்ல
ஐம்பது வருஷம் முடிச்சிட்டீர்கள், அரைச்சதம் அடிச்சிட்டீர்கள் இந்த டியூஷன் அனுபவத்துல. ஆரம்பத்துல நீங்கள் இந்த டியூஷனை தொடங்கக்குள்ள யாராவது நெகட்டிவா கதைச்சிருப்பீங்க, எதிர்மறையா கதைச்சிருப்பீங்க, எங்க முன்னேறது?
ஒரு தரம் உதவி செய்யலாம். கதை ஒரு தரம் கதைக்கையில் டீச்சர்ஸ் வந்து தான் கொண்டு வந்து தங்கண்ட வீடுகளை தான் நீங்கள் தான் துவங்கணும்னு சொல்லி அப்போ ஐம்பது ரூபா வாங்குமே சார்.
ஆ எதிர்மறை. ம் ஐம்பது ரூபா காசு.
ஐம்பது ரூபா எழுபத்தி நாலாயிரம்.
எத்தனையாம் ஆண்டுன்னு சொன்னீங்க திருப்பருக்கா? எழுபத்தி நாலாம் ஆண்டு ஐம்பது ரூபா காசு பண்ணி கொண்டு தொடங்கின ஒரு நிறுவனம் இவ்வளோ ஒரு பெரிய விருட்சமா வளர்ந்துருக்குது. காரணம் வந்து அந்த நல்ல நோக்கம் தான். அந்த நல்ல நோக்கத்தை தான் நாங்கள் இந்த இடத்த பரப்ப வேணும். இந்த இடத்துல ஒரு பாசிட்டிவான வடமராட்சி மண் ஒரு வீரம் சிறந்த மண், அதுல வந்து இப்படியான பாசிட்டிவான விஷயங்கள் இப்பவும் வாழ்ந்து கொண்டு இருக்குது. இந்த விஷயம் வந்து உலகெல்லாம் பரவ வேணும். ஏனண்டா ஒரு ஆள் தான் திருமணம் முடிக்காம இப்படியான ஒரு நல்ல காரியங்களை செய்து கொண்டு அதை கண்காணிச்சு கொண்டு அதே சிந்தனையில வாழ்றாருண்டா அவர் உண்மையா தெய்வத்துக்கு சமமான ஆள் தான். அதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. அதுக்கு இங்க படிக்கிற மாணவர்கள்னது பெறுபவர்களுமே பறைசாற்றும். தொடர்ந்து பேசுவோம். நீங்கள் உங்களோட வாழ்க்கையில திருப்தியா நிற்கிற நிறைய விஷயங்கள் இருக்கும். இப்ப சும்மா தனியே இருந்து யோசிக்க அப்படியான விஷயங்கள் என்ன நீங்க எது
இல்லை, எனக்கு நான் பெரியார் இந்த கல்வி நிலையத்தை பற்றி தான் பிள்ளைகளை பற்றி தான் நடுக சிந்திப்பேன், வேறு ஒன்றும் சிந்திக்க மாட்டேன்.
ம் டீச்சர்ஸை போட எப்படி என்ன மாதிரி கிரைட்டீரியா பார்ப்பீங்க?
அது அது பள்ளிக்கூடங்கள் இப்போ ஒரு ஆளை போடேன்னா பள்ளிக்கூடங்களில் விசாரிப்பேன் பிள்ளைகளை.
வேற எப்படி ரைட் பிள்ளைகள் விளங்குதா?
பிள்ளைகள் ஓகேண்டா ரைட், விளங்குதா இப்படி படிப்பிக்கிறேன் சும்மா போட மாட்டேன், கேட்ட உடனே போட மாட்டேன்.
ம் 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 விசாரிப்பீங்க.
கஷ்டப்பட்ட பிள்ளைகள் காசு
ஓ அது விசாரிச்சு நாள் தெரியல.
கஷ்டப்பட்ட
சரியில்லைன்னா உடனே teacher எங்கள் பண்ணி பாட்டினான். அது
சார் இந்த இயலாம காரணமாக ஒரு சார் ஆள் தான் பக்கத்துல சொல்லி கொண்டிருக்கிறார். அவர் இந்த இடத்த கேட்கலாம். கஷ்டப்பட்ட பிள்ளைகள் தான் காசு வாங்குறீங்களே,
கஷ்டப்பட்ட பிள்ளைகள் எல்லாம் எல்லாம் வச்சுதான் பிள்ளைகளுக்கு
கசுவருக்கு ஃப்ரீ ஃப்ரீ நாற்பது ஐம்பது
ஃப்ரீ காசு வாங்குறது ஃப்ரீயாக படிக்கணும்.
நாற்பது ஐம்பது பிள்ளைகளுக்கு ஃப்ரீ. ம் கஷ்டப்பட்டு வந்து சொன்னால் உடனே ஃப்ரீ தான்.
நிச்சயமா நிச்சயமா வாழ்த்துக்கள் ஐயா. உங்களோட இதுகளுக்கு வந்து நிச்சயமா வாழ்த்துக்கள். ஏனெண்டா இந்த காலத்துல இப்போ அது கல்வி முறைமையிலும் மாறிடுது. சூம் அதில்னு சொல்லி அதில் லட்சக்கணக்காக உழைக்கிறார்களும் இருக்குது.
ஆ எல்லாம் மாட்டினேன்.
ஆனால் இப்படியான இடத்துல நீங்கள் இப்படி ஒரு நிறுவனத்தை அந்த ஒழுக்க விழுமியங்களோட நடத்துறீங்க பாருங்க, அது உங்களுக்கு ஒரு நிச்சயமா நிறைய ஒரு வாழ்த்துக்கள்.
ஓ உடனே வ வகுப்பில் ஏதும் பிரச்சனை என்று சொல்லினா உடனே நிப்பாட்டுவேன்.
இந்த இது வந்து உலகம் முழுக்க பரவணும் மீண்டும் என்ற ஆசை.
அதில் மாற்றம் கிடையாது, அதில் மாற்றமே கிடையாது.
ஆக்களை நிப்பாட்டுவேன். இப்போ வந்து இப்போ ஆண் பிள்ளைகள் தனியாக பெண் பிள்ளைகளுக்கு தனியாக தான் இங்கே வகுப்பு நடக்குது.
ஓ பொம்பளை இங்கே இஞ்சாலும் ஆம்பளை
இந்த எல்லைக்கு அங்கால பெண் பிள்ளைகள்
ஆ ஒரே கடை எல்லைக்கே இல்லை, வேற வேற காணி.
பெரிய இடம் முடிய உங்களை சுத்தி காட்டுறோம் பாருங்க.
நீங்கள் சுற்றி பார்த்தா சுற்றி பார்க்க மாட்டீங்க.
பாருங்க, இப்போ நார்மலாக ஒரு டியூஷனில் வந்து ஒரே வகுப்புக்குள்ள இதண்டு இப்போ எங்களோட கலாச்சாரத்தில் வந்து சிலதுகளில் வந்து நாங்கள் அப்டேட் இல்லாமல் இருக்கிறோம். கட்டளமை பருவ சுகாதாரம் அந்த விடயங்களில் இப்போ அதில் இப்போ படிப்பிக்கிறதுல ஃபெயிலியர்களும் இருக்குது. அப்போ இப்படியான ஒரு நடைமுறையில் வளர்க்க அது ஒரு பிள்ளைகளோட ஒழுக்க விழுமியங்களுக்கு ஒரு நல்ல விஷயமா தான் அமையும். அது என்னை பொறுத்த எந்த தனிப்பட்ட கருத்து அதை அமையுது என்னோட எங்களோட கலாச்சாரத்துக்கு. அப்படி இருந்தும் ஏதாவது வகுப்புல சின்ன குழப்படி இருந்தால் ஆள் உடனே நிப்பாட்டுறோம்.
உடனே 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 அதுக்கு மருந்து கிடையாது.
நீங்க ஐயாண்ட அந்த கான்ஃபிடென்ட் லெவலை பார்த்தாலே விளங்குது உங்களுக்கு.
தலைமை கொட்டுறது
அவர்கிட்ட மிடுக்கு வந்து என்னன்னா அது அந்த வித்து வச்சிருக்குன்னு சொல்லி தானே. இப்போ இளையராஜா சாருக்கு இருக்கிற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது அவரை பார்க்க. அந்த இப்படியான ஆக்களோட கதை கேட்க எங்களுக்கும் வந்து அந்த தன்மையல் வந்து உண்மையாக ஒட்டி கொள்ளும். இப்போ பார்க்குற ஆக்களுக்கும் அதுதான். இப்போ ஒரு டியூஷன் நடத்துகிற ஆக்கள் யாராவது பார்த்து கொண்டு இருந்தீங்களா ஒரு ரோல் மாடலை இவரை நீங்கள் நிச்சயமாக பார்க்கலாம். இன்னும் சில கேள்விகள் கேட்போம். இப்போ எதிர்காலத்தில் இந்த கல்வி முறையில் நிறைய நிறைய மாற்றங்கள் வந்தாலும் நீங்கள் அதை சரிசனமாக கொண்டு போவீர்கள். அதில் உங்களை பார்க்கவே தெரியுது.
ஓ மாற்றி செய்வேன்.
இப்போ நீங்கள் ஏதாவது இதுவரை காலம் இப்போ கொரோனா அந்த பேரிடர்களுக்கெல்லாம் ஏதாவது சவால்களை எதிர்கொண்ட நீங்கள் அந்த கல்வி நிறுவனத்தை நடத்திக்க?
ஓ எனக்கு எங்கே எல்லாம் பைப்புகள் எல்லாம் எல்லாம் ரெண்டு கை கழுவி சகல அந்த
கணக்கு அதில் சகல பிள்ளை பிஹெச்சி சொல்ற சகல இந்த பூண்டி பிள்ளை அந்த முகக்கவசங்கள் எல்லாம் பார்த்து ரூம்ல குத்தகைக்கு நாங்கள்
கழுவித்தான் விடுவேன். அங்கால
ஆமாம்.
சமூக இடைவெளியை எல்லாம் செய்தாங்க.
இப்போ ஆமாம் இப்போ நான் கேட்குறது இப்போ அந்த க கல்வி
மேட்ச் கட்டணும்.
ஓ
முறையிலையும் மாற்றம் அந்த அந்த நேரங்களில் சூம் கிளாஸுகள் அதெல்லாம் உடனே வந்தது.
இல்லை இல்லை இல்லை
அது செய்யலாம் போச்சு.
அதை நாங்கள் செய்ய இல்லாமல் போச்சு. அதில் உடனே
அது செய்ய விரும்பலைண்ணா.
இல்லை அதுலேயே விளங்குது. இப்போ நீங்கள் வருமானத்தை நோக்காக கொண்டு தான் என்று தெளிவாக விளங்குது.
அது ஃபெயிலியராக போகும்னு தான் அது.
அதைத்தான் நான்
அதுகளெல்லாம் கரைச்சல்.
இல்லை அது அது ஒரு நல்ல கருத்து உங்களோட. இப்போ அதை வச்சுக்கொண்டு நான் சில க உங்களை உழப்பாங்க அறிய நினச்சேன். அது ஓகே. உங்களோட இந்த ஐம்பது வருடத்துக்கு மேற்பட்ட அனுபவத்தில் யாராவது ஒரு மறக்க முடியாத மாணவன் என்று இருப்பின நிச்சயமா உங்களோட மனசை தொட்ட மாணவர்கள், அதாவது இப்போ ஒவ்வொரு பட்சிலையும் அதுக்காண்டி எல்லாருமே மனசை தொட்ட ஆக்கள் தான்.
ஓ
ஒன்று ரெண்டு பேர் ஒரு வித்தியாசம், அது நார்மல் தானே ஐயா.
அது எங்கேயும் இருக்கு.
இப்போ அப்படியான ஆக்களை நீங்க நினைவு கூற விரும்பினா சொல்லலாம் இந்த இடத்தை, அதாவது உங்கள்கிட்ட படிச்சு இந்த
ஆனால் இங்கே
இல்லை
இடத்தை இருக்கணும்னு சொல்லி அப்படியான ஆக்கள்.
இங்கே படித்தவையே இங்கே இப்போ
இங்கே படிப்பிக்கணும்.
கன பேர் படிப்பீங்க
படிப்பிக்க தான் இங்கே படிக்க வைக்க தான் முன்னுரிமை.
இங்கே படிச்சாக்களே இங்கே படிப்பிக்கணும்.
இங்கே படிப்பீங்க.
ஆ, அது ஒரு உங்களுக்கு ஒரு வெற்றி என்ன?
ஒரு உதவி செய்கிறதும் இங்கே படிக்க வேண்டாம்.
ம். இந்த பஸ் போ பஸ் வசதிகள் எல்லாம் ஏற்படுத்தி இருக்கிறீங்க தானே? இந்த பஸ்ஸுகளுக்குரிய அந்த அந்த பஸ் வந்து உங்களோட டியூஷன் கொள்வனவு செய்திருக்கா இல்லை ஒரு தனியாரோட?
ஓ இல்லை இல்லை நாங்கள் இல்லை.
தனிப்பட்ட ஆக்கள்லாம் நான் பேச முடியும். தனிப்பட்ட ஆக்கள்
ஆனா அவர்களுக்கண்டு நீங்க நடைமுறையில விதிச்சு ஒரு ஒழுக்க கட்டு
ஓ சில விஷயங்கள் சொல்லி
என்ன கட்டுப்பாட்டு கீழே நான் வைக்கலாம்.
பிள்ளை இப்ப ரோட்டில் இன்னென்ன பாயிண்டில் நின்றா பிள்ளைகள் நின்று ஏறுவீனம்ன்ற மாதிரி அப்படியே கொண்டே இறக்குங்க.
இயங்கலாம். ஓ அது அவ கதைச்சு
ஆ ஓம்.
நிற்கிறேன் இல்லை கொண்டு விட்டுட்டு ஆ அவ ஏற்றைக்கு பிக்கப் பண்ணைக்கு
இப்போ நான் கேட்குறது ஐயா, வரைக்க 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 அந்தந்த இடத்துல இருந்து
வரைக்கும் அந்த இடத்துலேருந்து அவ கதைச்சு ஏற்றி கொண்டு வருவேன்.
அதுக்குரிய கட்டணமும் எவ்வளவு? அது குறைந்த ஒரு தூர பொறுத்து.
அது தொண்டவன் ஆறு அச்சு வெளியிலேருந்து வரீனேன்.
அச்சுவேலிலேருந்து வர
அச்சுவேல இருந்து இங்கே வரீனம் படிக்க.
ஓ அச்சுவேலிருந்து வரீனேன்.
ஓ அச்சுவேலிலேருந்து வரையினோம்.
ஆ
இந்த வடமராட்சி முழுக்க வருது.
பருத்துறை பருத்துறையிலேருந்து வரீனேன்.
ம்.
பருத்துறை திக்கம் வரணும்.
எல்லா இடத்துலேருந்தும் வரையணும் இங்கே படிக்க. அதையும் நான் உங்களுக்கு இடையில காணொலியில காட்டுவேன் இங்கே அந்த வாரதுகளை. அந்த வகையில் ஒரு வித்தியாசமான நிறுவனத்துக்குள்ள இருக்கிற அனுபவங்களை எனக்கு தந்திருக்கிறார் சார். யார் எங்களுடைய டாக்டர். ஏன்னா அவர் தான் இவர் சாரை போய் பேட்டி பேட்டி எடுக்க சொன்னது.
இல்லை புடம் எடுக்க போயினோமா எடுக்க
அந்த வகையில் இப்போ அங்கே இருக்கிற மாணவர்களை காட்ட போகிறேன் உங்களுக்கு, அங்கே இருக்கிற ஏனைய வசதிகளையும் காட்ட போகிறேன்.
நிற்க சொல்ல எல்லாரும்.
இதுவரைக்கும் உரையாடிய திரு தங்கவேலு ஐயாவுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள் ஐயா.
வணக்கம்.
வணக்கம்
முதல் பொம்பளை பிள்ளைகளை விட்டு தான் படியங்களை விடுறது.
ஓ
எல்லாம் வேனில் போகிறதுகள். ஆ.
தங்கச்சி. வணக்கம்.
வணக்கம்.
இந்த டியூஷனில் உங்களுக்கு பிடிச்ச விஷயம் என்ன?
நல்ல க கல்வியை கற்றுத்தரணும்.
ம்.
நல்ல
டீச்சர்ஸ் இந்த குவாலிட்டி எப்படி இருக்கு? ஓகே. அவன் ப்ரொஃபஷனல் குவாலிட்டி வந்து ஓகே.
நல்லா படிப்பிக்க படிப்பிக்கிறவ, நல்ல ஒழுக்கங்களையும் கற்றுத்தர்றவ.
ம் ம் ம். நீங்கள் பஸ்ஸில் வர்றீங்களா?
அப்பாவோட
அப்பாவோட வர்றது. ஓகே. இந்த இடத்துல ஏனைய கல்வி நிறுவனங்கள்ல இருந்து இது எப்படி வேறுபடுது இந்த நிறுவனம் ஏனைய கல்வி நிறுவனங்கள்ல இருந்து?
ஒழுக்கங்களில் மேன்மையாக இருக்கிற காணப்பட்டது.
ம்.
படிப்பில்
மற்ற இடங்களில் வந்து கொஞ்சம் ஃபன் அடிக்கிற மாதிரி தான் இப்போ எல்லாம் போகுது. சிரிக்கிறீங்க, உண்மையான விஷயமா தானே? மற்றது வந்து இங்கே பாய்ஸோட மிக்ஸ்டாக இருந்து படிக்கிறதா தனியவா?
தனியாக.
தனியாக இருந்து படிக்கிறது. ஓகே. இப்போ வந்து இந்த நிறுவனத்துக்கு இருக்கிற மாணவர்களோட வகுப்புக்கு தான் நான் நிற்கிறேன். நீங்கள் பார்க்கலாம், அவையே வந்து நல்ல வெளிப்பாக தான் கிடக்கு எல்லாருடைய முகங்களும். அதுக்கேற்ற மாதிரி இங்கே நடைமுறைகள் இருக்குது. இங்கே இருக்கிற தம்பியொரு ஆள்கிட்ட சில கேள்விகளை நான் கேட்க போகிறேன். வணக்கம் தம்பி.
வணக்கம்.
நீங்கள் எத்தனையாம் ஆண்டுல இருந்து இங்கே இந்த டியூஷனில் படிக்கிறீர்கள்?
நான் ஓராம் ஆண்டுலேருந்து நர்சரி படித்தேன்.
இங்கே தான் படிக்கிறீங்க? நர்சரி இங்கே தான் படிச்ச நீங்கள்.
ஓ,
இந்த நிறுவனத்துக்கு நீங்கள் விரும்பி வாரீங்களா இல்லை வீட்டுக்காரர்கிட்ட திணிப்பில் வாரீங்களா?
விரும்பி தான்.
விரும்பி தான் வாரேன். சரி, என்ன விருப்பம் இங்கே அப்படி என்ன இருக்குது? மற்றவர்கள் கேட்குற மாதிரி கேட்க இல்லை, அப்படி இல்லை, இங்கே என்ன தான் கிடக்குது?
எல்லா பாடமும் ஒழுங்காக படிப்பீங்க, ஒழுக்கமாக நடக்குது.
ம் நிச்சயமா அது தெரிஞ்சுதான் நானே வந்தேன்னா நான் உங்களோட வாய்க்களால் எடுக்கணும்னு நினைச்சேன். நான் ஒழுக்கம் ஒழுக்கம்னு சொல்கிறீங்க, பொம்பளை பிள்ளைகள்னு சொன்னவன், அது என்னென்ன விஷயங்களை வந்து நீங்கள் நினைக்கிறீங்க?
ஆண் பெண் தனியாக பிரித்து
ம் நல்ல விஷயம். எங்களோட கலாச்சாரத்துக்கு அது நல்லம் தானே உண்மையா? இல்லை எப்படியும் பாசிட்டிவ் நெகட்டிவ் பிரச்சனை தானே, ப்ளஸும் மைனஸும் கவரும். ஸோ இப்படி இருக்கிறது அது ஒரு நல்ல ஆரோக்கியமான முறை, அப்புறம் தேவையில்லாத பிரச்சனைகள் வரும். ரைட். அடுத்தது வேறு என்ன விஷயத்தை பார்க்குறீங்க?
uniform.
ம் uniform.
அப்புறம்
நீங்கள் ஹிந்துவா கிறிஸ்டினா?
ஹிந்து.
ஹிந்து, ஓகே. எல்லாரும் முகமும் நல்ல வலிப்பாக இருக்குது. சரி, படிப்பேங்க கேட்போம். மேத்ஸுக்கு எத்தனை இந்த முறை?
எழுபத்தி அஞ்சு.
சரி, நீங்கள் என்ன ஓஎல் ரிசல்ட்ஸ் எடுப்பியல் என்று நினைக்கிறீர்கள்? இல்லை இதில் சொன்னால் இதுக்காண்டியே படிப்பியல் சொல்லுங்க.
நைன் இயர்.
அதுதான் வேறு லெவலா. எல்லாரும் இருக்கா கை தட்டி விடுங்க. சரி, இப்போ இது ஓப்பன் கொஷினாக கேட்குறேன். இதுக்கு எத்தனை பேர்? நான் சுவர ஆறைக்கு மேலே எடுத்து காட்டுறேன், கையெத்துங்க. எத்தனை பேர் ஆறைக்கு மேலே நான் எடுத்து காட்டுறேன்? ஆறைக்கு மேலே எடுக்கிறது அவ்வளவு சாதாரணம் இல்லை, அண்டாண்டு படிக்கணுமே. இப்போ பத்தாம் ஆண்டா பதினோராம் ஆண்டா?
பதினொன்று.
பதினொன்று. சரி, அரைக்கட்டம் கா தாண்டிட்டுது, பத்தாம் ஆண்டு தான் கூட வரும். ஏனண்டா எந்த நான் ஒரு பகுதி நேர விஞ்ஞான ஆசிரியர், டியூஷன் தான் என் தொழில். சரி, சயின்ஸ் தானே, சில கேள்விகள் கேட்போம், தம்பிட்டே கேட்போம். இப்போ என்ன பாடம் போகுது சயின்ஸில்? இப்போ என்ன பாடம் இப்போ போகுது?
மனித உட
ம் விலங்குல மனிதர் தொகுதிகள், சாய்பாடு தொகுதி.
மனித உட உடற்செயல்முறை.
சரி, ஓகே, சாய்பாடு தொகுதி தான் எனக்கு பிடிச்ச பாடமே. எங்க இறப்பையில் சுரக்கப்படுற நொதியத்தின் பேர்? இறப்பைச்சாறில் இருக்கிற நொதியம். யார் ஒன்று சொல்லிடுது, நொதியம் இல்லை அது கட்டிக்காரர், ஹைட்ரோகுளோரிக் அமிலம்.
ஹெச்சிஎல் நீர்
அடுத்தது
நீர்
ஓ இல்லை இல்லை ஒரு நொதியம், நொதியம்
திரு பெப்சின்.
கட்டிக்காரன். பெப்சினும் ரெனினும் இல்ல.
பெப்சின் ரெனின் சிறு பிள்ளை, சின்ன பிள்ளையில
ரெனின் யாருக்கு? ஏன் பாலை திரள் திரளடைய செய்ய, திரளடைய செய்யறேன்டா.
அது பால் நொதிக்கிறாங்க.
இப்ப பன்னீர் மாதிரி வீழ்வடியும் இல்லை பாலுக்கு தேசி பிளிய விட்டா, அதே மாதிரி அந்த திரண்ட டிபாசிட் ஆகினா தான் எங்களோட உடம்புல அப்சர்வ் பண்ணும். எங்களுக்கு இல்லை, அது தேவையில்லை. ரைட். உமிழ்நீர்ல இருக்கிற நொதியத்துக்கு என்ன பேர்?
தயலினம்.
ஏன் தயலின்? அதுவும் அமிலேசு தான். அப்ப ஏன் இன்னொரு பட்ட பேர் வச்சது தயலின் என்று? இன்னும் ஒரு இடத்தையும் அமிலேசு வருது, எங்களோட சதைய சாற்றுல வருது. அதால ரெண்டிடம் அமிலேஸ் என்றபடியா இவருக்கு தயலின் என்று வச்சுக்கிட்டாக்கு.
தயலின்
அதான் நாங்க சோறை சாப்பிடக்கு அது உடனே மாப்பொருளா மாறும். சொட்டு இனிக்கிறது இல்ல. சமைத்த மாப்பொருளை மோல்டோஸ் மாத்திரதான் ஆற்றவே இல்லை.
அமிலேஸ்
ஆ அமிலேஸ் இல்லை தயலின்.
அமிலேஸ்
யூடியூப்பை விட்டுட்டு படிப்பிக்க தொடங்குதே. சரி, என்னோட கதைச்ச நிமிஷங்கள் உங்களுக்கு பாசிட்டிவா இருக்குன்னு சொல்றாங்க, ஒரு கையெத்துங்க.
ரைட், நன்றி, உங்களோட நேரத்துக்காக நன்றி. இப்போ வந்து இந்த நிறுவனத்தின் தரம் பத்து மாணவர்கள் இந்த வகுப்பில் நான் நிற்கிறேன். அவையோடையும் கதைப்பம். இதில் ஒரு கண்ணாடி நிற்கிறார், கண்ணாடி வா முன்னாடி. இந்த கல்வி நிறுவனத்தில் நீங்கள் எத்தனையாம் ஆண்டுலேருந்து படிக்கிறீங்க?
நான் தரம் ஏழுல இருந்து படிக்கிறேன்.
தரம் ஏழுலேருந்து படிக்கிறீங்க. எந்த பாடசாலையில் கல்வி கேட்குறீங்க?
யா ஹார்ட்லி கல்லூரி.
ஹார்ட்லியில் படிக்கிறீங்க. ஸோ மேத்ஸுக்கு பேர் போன ஒரு ஸ்கூல். மேத்ஸ் மட்டும் இல்லை, எல்லாமே வடமராட்சி என்றாலே படிப்பு தான். என்ன அவர் ஆசை?
சார்
படிப்பிக்க தான் விருப்பம். சரி, அதுவும் கூட விருப்பம். சுற்றி சுற்றி நீங்கள் ஆகும்னா அங்கேயும் ஒரு லெக்சராக இருந்தாலும் பெறுவியல். எனக்கும் படிப்பிக்க தான் விருப்பம். அப்போ நீங்கள் கேட்கலாம், பிஹெச் என்ன படிப்பிப்பீங்களேண்டு. இந்த சுகாதாரம் சம்பந்தமான விஷயங்களை போய் சொல்லிக் கொடுக்குறது என்னத்துக்கு வரும்? படிப்பிக்கிறக்காம வரும். எத்தனை நம்பர்? மூன்றாம் நம்பரு?
எட்டு.
எட்டாம். சரி, கேட்டு நான் மூணு ரெண்டா கூட படிப்பிக்கிறேன்னு சொல்லிப்பேன் குரு. சரி, இந்த டியூஷனில் உங்களுக்கு பிடிச்ச விஷயம் என்ன?
சார் மேர் ஃப்ரெண்ட்லியாக இருப்பினும்.
ம், ஃப்ரெண்ட்லி என்று எப்படி அந்த ரைட் அந்த விஷயத்தில் ஓகே
டவுட்ஸ் கேட்டால் கிளியர். நல்லா விளங்கப்படுத்துங்க.
விளங்கப்படுத்துவினம்.
ஓ
ரைட், தங்கவேலு சார், அவரை பற்றி நீங்கள் ஒரு ஒரு வார்த்தையில் சொல்லணும்னா ஏதாவது மனசுக்கு என்ன வருது?
நல்லவர்.
நல்லவர் என்ன?
ஓ
ரைட், நன்றி உங்களோட நேரத்துக்கா.
ஓ.
ம், வாங்கடா வாங்கடா.
ஆறுதா ஆறுதலா போங்க, ஆறுதலா போங்க. குமரன் திருச்சி அழகா போகணும்.
பஸ் திருப்ப வருமா? இனி இனி வராது என்ன? இந்த நிறுவனம் ஏனைய கல்வி நிறுவனங்கள்ல இருந்து நிறைய விஷயங்களை வேறுபடுறதுண்டு நான் வந்து பார்த்தோன்னு எனக்கு தெரியுது சார். நீங்கள் அப்படி நினைக்கிற விடயங்கள் என்ன சார்? இந்த நிறுவனம் ஏனைய நிறுவனங்கள்ல இருந்து வேறுபடுற விடயங்கள்.
மாணவர்களோட ஒழுக்கம், மற்றது நேர முகாமைத்துவம், நேர முகாமைத்துவம்,
ஒழுக்கம், நேர முகாமைத்துவம். சூப்பர் சார்.
மற்ற வந்து எல்லா விடயங்களுமே ஒரு விடயங்களே பார்க்குற விதம்.
எல்லா டோட்டல் பேக்கேஜாக இருக்குது என்ன சார்?
ஓ மாணவர் கல்வி அடைவுகள், நேர முகாமைத்துவம்.
ஒழுக்கம், ப கல்வி, நேர முகாமைத்துவம். அதுலேருந்து வெளியில் போக நல்ல ஒரு ஸ்கில்லான பிள்ளையாக போகும் என்ன?
ஓ
ப்ரீ ஸ்கூலும் இங்கே நடக்குது என்ன சார்?
ப்ரீ ஸ்கூல் நடக்கிறது.
அங்கே ப்ரீ ஸ்கூலில் எத்தனை பிள்ளைகள் இப்போ படிக்கணும் சார்?
இப்போ நாற்பத்தெட்டு பிள்ளைகள் இருக்கணும்.
நாற்பத்தெட்டு பிள்ளைகள் படிக்கணும். நன்றி சார் உங்களுடைய நேரத்துக்காக.
Okay, thank you.
இந்த இடத்த வந்து முன்பள்ளி மாணவர்களுக்காக அந்த விளையாட்டு உபகரணங்களும் செய்திருக்கணும். அதை விட வகுப்பறைகளை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. ஒரு ரம்மியமான சூழலில் நல்ல வகுப்புகள் நடக்குது. மேலே கிடு போட்டிருக்கணும் வகுப்புக்கு.
அந்த வகையில் தமிழ் எந்திரன் சொந்தங்களுக்கு ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு புது புது விஷயங்களை கொண்டு வருவேன். இந்த இடத்த வந்து இந்த தங்கவேலு சார் இந்த கேம்பிரிட்ஜ் கலாசாலை பற்றி ஒரு பதிவாக இந்த இன்றைய நாளை நான் வந்து இந்த தரிசிப்பு செய்து இந்த காணொலியை வந்து நான் பதிவு செய்திருந்தேன். இந்த காணொலி நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும் என்று நம்புகிறேன். ஒரு tutioncenter வந்து இந்த காலத்தில் தவிர்க்க முடியாத ஒன்றாக தான் இருக்குது. ஏன்னு சொன்னால் அது தற்போதைய கல்வி முறைகள் அதுகள் அதை நான் விமர்சனம் செய்ய இயலாது. ஒரு tutioncenter நடத்தினா எப்படி நடத்த வேணுமென்று சொல்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக வந்து சார் இதுவரைக்கும் இருந்து கொண்டிருக்கிறார். ஸோ அந்த வகையில் இந்த காணொலியை பதிவு செய்வதற்கு எனக்கு இந்த நபரை அடையாளம் காட்டிய சுதோகுமார் ஐயாவுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு எங்களை நேயர்களுக்கு இன்றைய காணொலியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.